நேயர்களுக்கு இனிய வணக்கம். மீனம் ராசிக்கார நேயர்களுக்கு பொதுவாவே மீனம் ராசிக்காரங்க பேச்சாலேயே தன் நினைச்ச காரியத்தை சாதிச்சிருவாங்க. அதுக்குன்னு தப்பான பேச்சுன்னு சொல்லலைங்க, நல்ல இனிமையான பேச்சாலையும் நேர்மையாலையும் உண்மையாலையும் தான் செய்ய வேண்டிய வேலையும் தன்னுடைய கடமையும் பணியையும் திறம்பட செஞ்சு முடிக்கக்கூடியவங்க தான் நம்ம மீனம் ராசிக்காரங்க. மீனம் ராசிக்காரங்களுடைய குணம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இவங்க வந்து தன்னலவாதி சுயநலவாதி எல்லாம் மாதிரி இருக்க மாட்டாங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் வாழ்க்கையில முன்னேறணும், தான் மட்டும் வாழ்க்கையில முன்னேறினா பத்தாது அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோட தாங்க இருப்பாங்க. சொல்ல போனா நம்ம அம்மா நம்ம குழந்தைங்க மேல எந்த அளவுக்கு பாசம் வச்சிருப்பாங்க, தான் குழந்தைய விட மத்த குழந்தைங்களுக்கும் மேலையும் பாசம் வச்சிருப்பாங்களா, அந்த மாதிரி பெருந்தன்மையான மனசுள்ள ராசிக்காரங்கன்னு சொன்னா அது நம்ம மீனம் ராசிக்காரங்களை சொல்லலாங்க. மீனம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் யாராவது ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்கோங்க, ஓடோடி போய் நிற்பாங்க. இப்ப பொதுவா சொல்ல போனா நம்ம ரோட்டோரத்துல யாராவது ஒருத்தவங்களை போட்டு ஒருத்தவங்க எல்லாரும் போட்டு கூட்டமா நின்றுட்டு இருக்காங்க, ஒருத்தவங்களை யாரோ போட்டு அடிச்சிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த இடத்துல போயிட்டு என்ன பிரச்சனை, ஏன் இவங்களை அடிக்கிறீங்க, அவங்க ஏதோ ஒரு சூழ்நிலையில தப்பே செஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, தப்பு செஞ்சாலும் தண்டனை கொடுக்கறதுக்கு நம்மளுக்கு உரிமை இல்லையில்ல, அவங்க ஏதோ தெரியாம பண்ணிட்டாங்க, மன்னிச்சு விடுங்கன்னு ஒரு பெருந்தன்மையோட பேசக்கூடியவங்க தான் நம்ம மீச மீனம் ராசிக்காரங்க. மீனம் ராசிக்காரங்களுடைய குணம் மாதிரியே அவங்களுடைய வாழ்க்கையும் நிம்மதியா இருக்கும்னு பாத்தீங்கன்னா இல்லைங்க. அவங்களுக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் நிம்மதியும் சந்தோஷமும் ஒரு சதவீதம் கூட இல்லைங்க. கஷ்டம் மட்டும்தான். குடும்ப ரீதியாகவும் சொந்தக்காரங்க, அப்புறம் வந்து போல் பழகிற இடத்துல, தொழில் செய்யற இடத்துல முதலாளி, சக ஊழியர்கள் எல்லாருமே இவங்களை வந்து ஒரு ஒரு மனுஷனாவே மதிக்கல. இவங்கெல்லாம் ஒரு மனுஷனா அந்த மாதிரி ரொம்ப கேவலமா ஒரு ஐந்தறிவு ஜீவனை மதி எப்படி எவ்வளவு கேவலப்படுத்துவாங்க அந்த மாதிரி. ஆனா இவங்களை பொறுத்த வரைக்கும் அஞ்சறிவு ஜீவன், தாவரம், விலை அப்படின்லாம் பிரிச்சு பார்க்க மாட்டாங்க. எல்லா உயிரினங்களையும் மேலையும் எல்லாருக்கும் உயிர் இருக்கு, செடி கொடிக்கு உயிர் இருக்கு, தாவரத்துக்கு உயிர் இருக்குன்னு எல்லார் மேலையும் அன்பையும் பாசத்தையும் பொழியுவாங்க. இவங்க கிட்ட இருக்கிற வீக்னஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, தன்னோட கையில பத்து ரூபாய் இருந்தாலும் சரி, யாராவது உதவி பத்து ரூபாய் கொடுங்கன்னு சொல்லி வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, பரவாயில்ல தான் கையில இல்லைனாலும் பரவாயில்ல, இருக்கிற இருக்கிற காசை நம்ம கொடுத்துருவோம் அப்படின்ட்டு கொடுத்துட்டு அவங்களுக்கு உதவி செய்வாங்க. அந்த அளவுக்கு தங்கமான குணம் கொண்டவங்க தாங்க நம்ம மீனம் ராசிக்காரங்க. மீனம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் பட்ட கஷ்டமெல்லாம் இந்த பிப்ரவரி மாசம் மாற போகுது. வாழ்க்கையில உங்க வாழ்க்கையில நீங்களே எதிர்பாராத அதிர்ஷ்டம் எல்லாம் இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அப்படி என்னங்க அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு பாத்தீங்கன்னா நிறைய அதிர்ஷ்டங்கள் அதை லைனா பாக்கலாங்க. எத்தனை அதிர்ஷ்டம் நடந்தாலும் இந்த ஒரு காரியத்தை மட்டும் உயிர் போகும் நிலை வந்தாலும் நீங்க செய்யக்கூடாது. அப்படி என்ன காரியம் என்ன அதிர்ஷ்டம் அப்படிங்கறத பத்தி நம்ம பார்க்கலாங்க. ஏன் அதிர்ஷ்டம்னு பாத்தீங்கன்னா குழந்தை பேரு இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. உங்களுக்கு வரவேண்டிய பணம் எல்லாம் உங்க கையில வந்து குவிய போகுதுங்க. உங்களுடைய முன்னோர்களுடைய சொத்துக்கள்லாம் உங்கள் கையில் வந்து சேர போகுதுங்க.
உங்களுக்கு இது நாள் வரைக்கும் வேலை இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய காலகட்டத்துல உங்க படிப்புக்கும் உங்க தகுதிக்கும் ஏற்ற வேலை கண்டிப்பா கிடைக்கும். நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை வாழ போறீங்க. உங்க குடும்பத்துல கடன் இல்லாம அமைதியா அன்போட வாழ் வாழ்க்கை வாழ போறீங்க. நீங்க இது நாள் வரைக்கும் எந்த ஒரு விஷயத்துக்காக கஷ்டப்பட்டீங்களோ அந்த கஷ்டமெல்லாம் உங்க வாழ்க்கையில இனி இருக்காதுங்க. சந்தோஷம் மட்டும்தாங்க உங்க வாழ்க்கையில இருக்கும். நீங்க இது நாள் வரைக்கும் புண்ணிய தலத்துக்கு போகணும் அப்படின்னு முடிவெடுத்திருப்பீங்க. சில பல தடங்கள்னால அந்த காரியமெல்லாம் பாதையில் நின்றுக்கும். இஷ்ட தெய்வத்தை கூட வணங்க முடியாத சூழ்நிலையில வேலை வேலைன்னு நீங்க ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் வேலையை மட்டுமே குறிக்கோளா நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய இந்த பிப்ரவரி மாதத்துல நீங்க நினைச்சபடி உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையெல்லாம் வேண்டிக்கிட்டு உங்களுடைய குறைகள் எல்லாம் கூறி சந்தோஷமா மகிழக்கூடிய காலம் வந்துருச்சு. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். மீனம் ராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய துன்பங்கள்லாம் நீங்கி உங்க வாழ்க்கையில மென்மேலும் நன்மைகள் அதிகரிக்க இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில ஏற்பட துன்பங்கள்லாம் நீங்கி இன்பங்கள் பல மடங்கா கிடைக்கும். அப்படி என்னங்க பரிகாரம் அப்படின்னு கேக்குறீங்களா? பரிகாரம் மிகவும் எளிமையானது தாங்க. உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கிற முருகன் ஆலயத்துக்கு போய் முருகரை மனதார வேண்டிக்குங்க. உங்க மனசுல இருக்கிற குறையெல்லாம் அவர்கிட்ட கொட்டி தீர்த்துருங்க. கண்டிப்பா அவர் உங்களுக்கு வாழ்க்கைக்கு நல்வழி காட்டுவாரு. உங்க உங்களுடைய வாழ்க்கைய மாற்றிடுவாரு. நீங்களே நினைச்சு பாப்பீங்க, என்னடா இது நம்ம வாழ்க்கை தானா, தலைகீழா மாறிடுச்சே, இறைவன் வந்து நம் வேற ஒருத்தவங்களோட வாழ்க்கையை நம்மளுக்கு மாத்தி கொடுத்துட்டாரு போலயே, அந்த அளவுக்கு நீங்க சந்தேகப்படுவீங்க. நீங்க கை கிள்ளி கூட பாப்பீங்க கைய, இது வந்து கனவா இல்ல இது நிஜமா அப்படின்னு நீங்க உங்க கையை கூட கிள்ளி பாப்பீங்க. அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கை வரக்கூடிய காலகட்டத்துல மாற்றமாக போகுது. இத்தனை அதிசயம் நடந்தாலும் நீங்க அந்த ஒரு விஷயத்த மட்டும் உயிர் போக போன போற நிலை வந்தாலும் செய்யக்கூடாதுன்னு சொல்லலாம். அது என்ன விஷயம்னு பாத்தீங்கன்னா, எந்த செயலை செஞ்சீங்கனாலும் மத்தவங்க கிட்ட ஒரு சொல்ல சொல்லிங்கனாலும் நீங்க பொறுமையை கடைபிடிங்க. இந்த விஷயத்தை தாங்க நீங்க எந்த ஒரு சூழ்நிலையும் செய்யக்கூடாது. மத்தபடிக்கு உங்க வாழ்க்கையில இந்த பிப்ரவரி மாசம் நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். ராசிக்காரங்களே, உங்க ராசியில உள்ளடக்கிய நட்சத்திரம் என்ன இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா பூரட்டாதி நான்காவது பாதம், உத்திரட்டாதி ரேவதி. உங்களுடைய கிரகநிலை பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எந்த நிலையில் இருக்கிறது என்று பார்த்தீங்கன்னா, ராசியில சுக்கிரன் இருக்கிறாருங்க, அப்புறம் ராகு இருக்கிறாருங்க, தைரிய வீரியஸ்தானத்துல குரு இருக்கிறாருங்க, சுகஸ்தானத்துல செவ்வாய்ங்க, கலத்திரஸ்தானத்துல கேது இருக்கிறாருங்க, லாபஸ்தானத்துல சூரியன் இருக்கிறாங்க, புதன் அயன அயன சயன போகஸ்தானத்துல சனிங்க. அந்த மாதிரி கிரகநிலை இருக்குதுங்க. கிரக மாற்றம்னு பாத்தீங்கன்னா அஞ்சாம் தேதி பிப்ரவரி மாசம் அன்னைக்கு லாபஸ்தானத்திலிருந்து புதன் அயன சயன போகஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. பதினொன்னாம் தேதி பிப்ரவரி மாசம் அன்னைக்கு தைரிய வீரிய ஸ்தானத்துல குரு வக்ர நிவர்த்தி ஆகிறாருங்க. பன்னெண்டாம் தேதி பிப்ரவரி மாசம் அன்னைக்கு லாபஸ்தானத்திலிருந்து சூரியன் அயன சயன போகஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. இருபத்தி ஒன்னாம் தேதி பிப்ரவரி மாசம் அன்னைக்கு சுகஸ்தானத்துல செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆகிறாருங்க. இருபத்தி ஆறாம் தேதி பிப்ரவரி மாசம் அன்னைக்கு தொழில் ஸ்தானத்துல இருந்து புதன் லாபஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. இந்த கிரக மாற்றத்தினால இந்த பிப்ரவரி மாசத்துல உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய பலன்களை பத்தி பார்க்க போறேங்க. மீனம் ராசிக்காரங்களே, பலன்கள் என்னன்னு பார்க்கலாங்க. மீனம் ராசிக்காரங்களே, உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாசம் மிகவும் அற்புதம் நிறைந்த மாதமாக இருக்கிறதுங்க. நீங்கள் கற்பனை வளமும் கலை கலைஞர் வருமானமும் மிக்கவர்கள். நட்பிற்கு முக்கியத்துவம் அளிக்கிறவங்க. இந்த மாதம் விருப்பங்கள் கைகூடும். நீங்க நினைச்சதெல்லாமே நடக்க போகுது. ராசிநாதன் சஞ்சாரத்தால் பயன் தரும் காரியங்களில் ஈடுபட போறீங்க. காரியங்கள்ல அனுகூலம் உண்டாக போகுது. உயர்ந்த அந்தஸ்தில் இருப்பவர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. நீங்க எதிர்பாராத நபர்களை சந்திக்க போறீங்க. எதிர்பார்த்த உதவி, எதிர்பாராத உதவி, எதிர்பார்த்த ஆசை, எதிர்பாராத ஆசை எல்லாமே நிறைவே நிறைவேற போகுது. மனதில் தைரியம் உண்டாக போகுது. முயற்சிக்காக நீங்க எந்த எந்த செயலுக்காக முயற்சி பண்ணிட்டு இந்த நிமிஷம் வரைக்கும் உறங்காம உழைச்சிட்டு இருக்கீங்களோ அந்த விஷயம் எல்லாம் வெற்றியில முடிய போகுது. நீங்க இது நாள் வரைக்கும் ஆசைப்பட்ட புண்ணிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வர போறீங்க. உங்க குடும்பத்துல நீங்க எதுக்காக ஏங்கி தவிச்சீங்களோ, அன்புக்காக ஏங்கி தவிச்சிருப்பீங்க, அந்த அன்பெல்லாம் உங்க குடும்பத்துல இருந்து உங்களுக்கு இரட்டிப்பாவே கிடைக்க போகுதுங்க. தனாதிபதி செவ்வாய் சஞ்சாரம் மூலம் பணவரத்து அதிகரிக்க போகுதுங்க. வாழ்க்கை துணையின் உடல் நலத்துக்கு கவனம் தேவை. தனாதிபதி செவ்வாய் தொழில் ஸ்தானத்தை பாக்குறாருங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் திடீர் நெருக்கடி ஏற்படும். ஏற்பட்டாலும் அது வந்த வழியிலேயே காணாம போயிடும். கவலைப்படாதீங்க. முருகரை மனதார வேண்டிக்கங்க. நல்லதுதான் நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். வேலை செய்யும் போது முன்பும் அதை பற்றி அதிகம் யோ நீங்க வேலை செய்யறதுக்கு முன்னாடியும் அதை செஞ்சதுக்கு அப்புறமும் ஒண்ணுக்கு ரெண்டு பேரை யோசனை பண்ணிட்டு பண்ணுங்க. சிலருக்கு புதிய வேலையும் கிடைக்கலாம். படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்கல, என்னடா பண்றது அப்படின்னு தான் நான் பக்கத்துல இருக்கிற வேலைக்கு, எங்க ஊர் வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஆபீஸ்க்கு வேலைக்கு போறேன். ஏன்னா அங்க போனாலும் அங்க என்ன என்ன பண்றாங்கன்னா, உன்னோட நீ எல்லாம் எதுக்குடா வேலைக்கு வரேன்னு என்னை ரொம்ப கேவலப்படுத்துறாங்க. நீ செய்யற வேலைக்கு எட்டாவது படிச்சிருந்தா கூட போதும், உனக்கு என்னால இந்த ஏழு ரூபா சம்பளமே தர்றதே தப்பான விஷயம். நீ வந்து அடிக்கடி வேற உடம்பு சரியில்லைன்னு லீவ் போட்டுக்கிற, மாசம் ரெண்டு நாள் நீ லீவ் எடுத்துட்டா அந்த ரெண்டு நாள் இன்னொரு புது ஆளையா நான் வேலைக்கு போட முடியும் அப்படின்னு உனக்கு உங்களை திட்டுவாங்க. என்னடா முருகா என்ன பண்றது, இறைவா முருகா நான் என்னப்பா தப்பு பண்ணேன், என் குடும்பத்துக்காக தானே இந்த வேலைக்கு போறேன், நான் என்னப்பா தப்பு பண்ணேன், மாசத்துல ஒரு ரெண்டு நாள் கூட லீவ் போடாம வேலைக்கு போட முடியுமா, காய்ச்சலுங்காட்டி தானப்பா லீவ் போட்டேன், இதை கூட புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்களே, என்னோட உயிரை பத்தி கூட கவலைப்படாதவங்க கிட்ட நான் எப்படிப்பா வேலைக்கு போறதுன்னு நீங்க கவலைப்படுவீங்க. இனி வரக்கூடிய காலகட்டத்துல உங்களை கால்நிலையெல்லாம் மாறப்போகுது. கவலையை விடுங்க. கண்டிப்பா இந்த பிப்ரவரி மாசம் உங்க மனசுக்கும் உங்க தகுதிக்கும் ஏத்த வேலை கண்டிப்பா கிடைக்க போகுதுங்க. குடும்பத்துல சகஜ நிலை ஏற்பட போகுதுங்க. தொழில் நினைச்சபடி தொழில் கிடைக்க போகுதுங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடெல்லாம் நீங்க போகுதுங்க. ஈகோ பிரச்சனை எல்லாம் அடியோடு நீக்க போகுது. கணவன் மனைவி நீங்க ரெண்டு பேரும் மிகவும் ஒற்றுமையா அந்யூன்யமா இருக்க போறீங்க. பிள்ளைகள் மூலம் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் உங்க இல்லத்துல மகிழ்ச்சியும் ஏற்பட போகுது. உறவினர்கள் வகையில செலவுகள் ஏற்படலாம், இருந்தாலும் அது சுப செலவுகளாக தாங்க இருக்கும். நண்பர்களிலிருந்து வந்த கருத்து வேறுபாடு அகல போகுதுங்க. பெண்களுக்கு காரிய அனுகூலம், நினைச்ச காரியம் எல்லாமே அனுகூலமா வெற்றியில முடியும். நீங்க எதிர்பார்த்த அனைத்து காரியங்களும் எதிர்த்த எதிர்பார்த்தபடி நடக்கும், தடையில்லாம. எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். எதிர்பார்த்த பண வரவு உங்க கையில வரும். திடீர் பணத்தேவை உங்களுக்கு உண்டாகலாம். அதுக்கேத்த மாதிரி பணம் உங்க கையில கண்டிப்பா கிடைக்கும். கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் எல்லா பிரச்சனைகளும் சுமூகமாக முடியுங்க. வீண் முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது. எதுவும் தேவை முடியாத வேலையில நான் செய்யறேன் அப்படின்னு நீங்க வாக்கு கொடுத்துட்டு அந்த வேலையை செய்ய முடியாம போயிரும். சோ நீங்க அந்த வேலையை முடிஞ்ச மட்டும் செய்யுங்க. முடியாத வேலையில நீங்க அகலக்கால் வைக்க வேண்டாம். நீங்க எது கஷ்டப்படணும் அது நீங்க புரிஞ்சுக்கோங்க. எதையும் ஆராய்ந்து முடிவெடுங்க. வேகத்தை குறைத்து வேகமுடன் செயல்படுவது உங்களுக்கு நன்மை தரும். பணவரத்து தாமதமா கிடைச்சாலும் உங்களுக்கு வரவேண்டிய பணம் உங்களுக்கு வந்து சேரும். பெரியோர்களிடம் பகைமையை பாராட்டுவது தவிர்க்கிறது நல்லதுங்க. அரசியல் துறையினருக்கு எதிர்பார்த்த முன்னேற்றம் தாமதமா கிடைக்கும். ஆனால் உங்களுக்கு வரவேண்டிய நன்மைகள் எல்லாமே கண்டிப்பா உங்களுக்கு வந்தே சேருங்க. பழைய பாக்கிகளை வசூலிப்பதுல மெத்தனம் காணப்படும். எந்த ஒரு வேலையையும் அலைந்து செய்து முடிக்க வேண்டியிருக்கும். ஈஸியான வேலை, ஒரு நாள் செய்ய வேண்டிய வேலையை நீங்க ரெண்டு மூணு நாள் செய்வீங்க இழுத்து. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரப்போகுது. நீங்க பாதுகாப்பா கவனமா இருந்துங்க. எந்த ஒரு வேலையும் நீங்க நினைச்சபடி முடிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். எந்த ஒரு முடிவையும் எடுக்கும் போது ஒரு முறைக்கு பல முறை யோசித்து எடுத்துக்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை தரும். மற்றவர்களுடன் பகைமையை பாராட்டுவதை தவிர்ப்பது நல்லதுங்க. மாணவர்களுக்கு தொழிற்கல்வி கற்பதில் ஆர்வம் உண்டாகுங்க. திட்டமிட்டு படிப்பது எதிர்காலத்துக்கு உதவ போகுதுங்க. திறமையுடன் காரியங்களை செய்ய போறீங்க. மீனம் ராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையில நல்லதுதான் நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். அடுத்ததான் நம்ம ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் என்னென்ன பலன்கள் அப்படிங்கறத விரிவா பார்க்கலாங்க. முதலாவதாக பூரட்டாதி நான்காவது பாதம். இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதம் முயற்சிகள் சாதகமான பலன் தரும். எடுத்த காரியங்களை எடுத்த காரிய தடையின்றி செய்து முடிப்பீர்கள். பணவரத்து அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் சாதகமாக நடந்து முடியும். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் அகலும். எதிரிகள் நண்பர்கள் ஆவார்கள். தடைப்பட்ட பண உதவி கிடைக்கும். நண்பர்கள் குடும்பத்தின் மத்தியில் உங்களுக்கு பேரும் புகழும் அதிகரிக்கும். குழந்தைகளின் மூலம் உங்களுடைய செல்வாக்கு உயரும். உங்கள் தாய் வழி உறவின் மூலம் உங்களுக்கு அனுகூலமான நல்ல செய்தி வந்து சேரும். உங்கள் காதல் மனைவி மூலம் உங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரப்போகிறது. புதிய நபர்களின் சந்திப்பால் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்கப் போகிறதுங்க. சொல்ல போனா இந்த பிப்ரவரி மாதம் உங்க வாழ்க்கையே தலைகீழா மாறப்போகுதுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும். அடுத்ததாக உத்திரட உத்திரட்டாதி. இந்த மாதம், இந்த பிப்ரவரி மாதத்தை எடுத்துக்கிட்டா உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதம் குடும்பத்தில் இருந்த வீண் பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி அமைதி ஏற்பட போகிறதுங்க. கடனில்லாத நிம்மதியான வாழ்க்கையை வாழ போறீங்க. சொல்ல போனா கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த ஈகோ பிரச்சனை எல்லாமே காணா போக போகுது. கணவன் மனைவி இருவருமே சந்தோஷமா அன்பு பாராட்டி ஒற்றுமையா வாழ போறீங்க. உங்க குடும்பத்துல ஒரு குழந்தை இல்லாம தவிச்சிருப்பீங்க. வரக்கூடிய காலகட்டத்துல உங்களுக்கான குழந்தை உங்களுக்கு இறைவர் முருகர் உங்களுக்கு வந்து பறக்க போறாரு.
உங்களுக்கு உங்கள் குழந்தைகளின் மூலம் உங்களுக்கு நன்மையெல்லாம் நடக்க போகுது. நீங்க வாழ்க்கையில உங்களுடைய பேரும் புகழும் அதிகரிக்க போகுது. புதிய தொழில் தொடங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த காலகட்டத்துல தொடங்குங்க. கண்டிப்பா அந்த தொழில லாபம் இரட்டிப்பா கிடைக்கும். ஷேர் மார்க்கெட் துறையில முதலீடு செஞ்சவங்களுக்கு லாபம் பல மடங்கு கிடைக்க போகுதுங்க. புதிய நபர்களோட வருகையினால உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களும் அற்புதங்களும் நல்ல நடக்க போகுதுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நட்சத்திரங்க, உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாசம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதம் நீங்கள் செய்யும் காரியங்களுக்கு இருந்த தடையெல்லாம் நீங்க போகுது. எதிர்பார்ப்புக்கெல்லாம் நடக்க போகுது. பணவரத்து கூட போகுதுங்க. குடும்பத்துல தொடர்பான கவலையெல்லாம் நீங்க போகுதுங்க. உங்களிடம் இருந்த கருத்து, உங்க கணவன் மனைவிக்குள்ள இருந்த கருத்து வேறுபாடு எல்லாம் நீங்க போகுதுங்க. வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடிய போகுதுங்க. தாய்வழி சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேரப்போகுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனையெல்லாம் நீங்கி உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்களுக்கு வந்து சேரப்போகுதுங்க. கடன் இல்லாத நிம்மதியான வாழ்க்கையை உங்க குடும்பத்தோட சந்தோஷமா வாழ போறீங்க. நீங்க நீண்ட நாளா ஆசைப்பட்ட ஒரு காரியம் உங்களுக்கு நடக்க காத்துட்டு இருக்கு. என்ன காரியம்னு பாத்தீங்கன்னா, இனி எந்த நபரை பிரிஞ்சு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களோ அந்த நபர் எல்லாம் உங்களை தேடி வர போறாங்க. அது மனைவியா இருக்கலாம், காதலியா இருக்கலாம், அப்பா அம்மா, குழந்தைங்க, யாரா வேணாலும் இருக்கலாம். எந்த உறவா இருந்தாலும் அந்த உறவு, நீங்க நினைச்ச உறவு உங்களை தேடி வரும். உங்க குடும்பத்துல மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அதிகளவு இருக்கும். உங்க இல்லத்தில் தொடர்ச்சியாக சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். திருமணம், காதுகுத்து, குழந்தை பேரு, சீமந்தம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் உங்க குடும்பத்துல நடக்கும். சொல்ல போனா உங்க வாழ்க்கையில இன்பம் மட்டும்தாங்க, துன்பத்துக்கு இடமே கிடையாதுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும். உங்க வாழ்க்கையில மென்மேலும் நன்மைகள் அதிகரிக்க இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில நன்மைகள் இரட்டிப்பா கிடைக்குங்க. பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சித்தர்களை வணங்கி வர மன மனசார சித்தரை நினைச்சிட்டு உங்க வீட்டுல வணங்கி வாங்க. உங்க மனசுல இருக்கிற கவலையெல்லாம் நீங்கிரும். எதிர்பார்த்த காரியம் எல்லாம் கண்டிப்பா வெற்றியில முடியுங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி பல மடங்கு அதிகரிக்குங்க. உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்துல அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் என்னன்னு பாத்தீங்கன்னா, பிப்ரவரியில இருக்கிற வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள்னு பாத்தீங்கன்னா பிப்ரவரி பதினொன்னு, பதிரெண்டு. இந்த இரண்டு தினங்கள்லயும் நீங்க புதிய தொழில் தொடங்கினா தொடங்கலாம். புதிய ஏதாவது காரியம் செய்யணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த தினங்கள்ல செய்யுங்க. கண்டிப்பா அந்த காரியம் வெற்றியில தாங்க முடியும். தோல்வியில இடமே கிடையாது. ஒரு திருமண பேச்சுவார்த்தை தொடங்கினா நல்லதுங்க. ஒரு புதிய தொழில் தொடங்கினீங்கன்னா நல்லது. ஒரு புதிய நபர்கள் கிட்ட போய் பேசுனீங்கன்னா நல்லது. எல்லாமே நல்லதா போய் முடியுங்க. அப்புறம் உங்களுக்கு நீங்க மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய சந்திராஷ்ட தினங்கள் பாத்தீங்கன்னா பிப்ரவரி பதினெட்டாம் தேதி, பத்தொன்பதாம் தேதி. இந்த இரண்டு தினங்களிலும் நீங்க கவனமா இருக்கணும், ஜாக்கிரதையா இருக்கணும். வாகனங்களில் செல்லும் போது வேகமாக செல்லாமல் மெதுவாக செல்லணும். தலைக்கவசம் அணிந்து கொண்டு செல்லணுங்க. மது அருந்தக்கூடாது.
கவனமா இருக்கணும். இந்த தினங்கள்ல எந்த ஒரு முடிவை எடுத்தீங்கனாலும் ஒண்ணுக்கு இரண்டு முறை யோசனை பண்ணி இந்த செயலை செய்யலாமா செய்யக்கூடாதா, இந்த செயலை செஞ்சா மத்தவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, பின்விளைவுகள் ஏதாவது பெருசா இருக்குமா அப்படின்னு நீங்க யோசனை பண்ணிட்டு அந்த செயலை செய்யுங்க. மத்தபடிக்கு உங்க வாழ்க்கையில நல்லதா நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள்னு பாத்தீங்கன்னா இந்த பிப்ரவரி மாதத்துல பச்சை நிறம், மஞ்சள் நிறம் உங்கள் வாழ்க்கையில் மிகவும் அற்புதம் வாய்ந்த நிறம். இந்த இரண்டு நிறத்தையும் நீங்க அதிக அளவுல இந்த பிப்ரவரி மாதத்துல பயன்படுத்தினீங்கன்னா உங்க வாழ்க்கையில் நடக்கூடிய துன்பங்கள் எல்லாம் நீங்கி இன்பங்கள் பல மடங்கு அதிகரிக்கும். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.